2024 மலேசியாவில் அதிக விலைக்கு விற்ற தமிழ் படங்களோட லிஸ்ட்டில் டாப் 5ல் என்னென்ன படங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல தனுஷ் அவர்களுடைய கேப்டன் மில்லர் திரைப்படம் இருக்குது. நான்காவது இடத்துல நம்ம சிவகார்த்திகேயனோட அயலான் திரைப்படம் இருக்குது. மூன்றாவது இடத்துல விஜய் அவர்களுடைய the greatest of all time அந்த படம் இருக்குது. அந்த படம் இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாவது இடத்துல பார்த்திங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய இந்தியன் 2 திரைப்படம் இருக்குது. முதல் இடத்துல எந்த படம் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சூப்பர் ஸ்டாருடைய vettaiyan திரைப்படம் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. தலைவரோட vettaiyan படத்தோட மலேசியா ரைட்ஸை வந்து 3 டாட் மூவிஸ் தான் வாங்கியிருக்காங்களாம். அவங்க வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்காங்களாம். அதாவது ஒரு மிகப்பெரிய தொகைக்கு அந்த vettaiyan படத்தை வந்து 3 டாட் மூவிஸ் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் vettaiyan படத்தை மலேசியாவில் ஹியூஜ் ரிலீஸாக அவங்க வந்து பண்ண போகிறாங்களாம். ஸோ நிறைய தியேட்டர்களில் வெளியாக போகுது. vettaiyan திரைப்படம் இப்போவே நிறைய சாதனைகள் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அமெரிக்காவில் வந்து டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு வீடியோக்கெல்லாம் வெளியாகிட்டுருக்கு. நார்வேவிலையும் புக்கிங் ஓப்பன் பண்ணி அங்கேயும் புக்கிங்லாம் ஃபயராக போயிட்டுருக்கு. ஸோ vettaiyan திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் மலையை பொழியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.